ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசியில் தான் சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு டம்ளர் அரிசி போல் ஒரு நைட்டே ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு நைட்டு நீங்கள் ஊற வச்சு மறுநாள் காலையில் தான் இது செய்ய முடியும். நல்லா சீக்கிரமாக வேகாது. இது நல்லா ஊறிச்சு. அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா ஃபஸ்ட் நம்ம ஊற வைக்கும் போதே அந்த தண்ணியை அலம்பிட்டு தான் நம்ம வைக்கணும். நம்ம ஒரு குக்கரில் வந்து தண்ணி சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு 4 டம்ளர் போல் தண்ணி சேர்க்கணும். நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 டம்ளர் போல் பால் சேர்த்துக்கிட்டோம். பால் சேர்த்துட்டு விசில் வந்து ஒரு 8 விசிலாவது வைக்கணும். எல்லாரும் சொல்கிறாங்க 3 விசில் போதுன்ட்டு, கண்டிப்பாக கிடையாது. 8 விசில் கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்திருக்கு. ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை. நல்லா விசில் வந்தோடனே இந்த பதத்தில் தான் இருந்தது. நம்ம முந்திரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் முந்திரி போட்டுக்கலாம். ஏன்னா நான் கொஞ்சம் தான், ஒரு டம்ளர் தான் பண்ணேன். அதனால் நான் கொஞ்சமாகவே செஞ்சுக்கிறேன். நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக ரொம்ப நல்லாவும் இருக்கும். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். திராட்சை முந்திரி போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம அந்த நெய்யிலே வந்து அந்த வேக வச்ச அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு சால்ட் கொஞ்சமாக போடணும். அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு வந்து எப்போவுமே எடுத்து கொடுக்கும். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டோம்னா ரொம்ப இனிப்பு எடுத்து கொடுக்கும். அது வெந்த பிறகு நம்ம வந்து நாட்டு சக்கரை ஒரு டம்ளர் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. ஏன்னா நாட்டு சக்கரை போட்ட உடனே நம்மளுக்கு நல்லா லூஸ் ஆகும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். முந்திரி திராட்சை போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நல்லபடியாக பொங்கல் எல்லாருமே கொண்டாடுங்க. பாய்.